எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது சங்க இலக்கியங்களுள் அடங்கிய 18 கீழ்கணக்கில் ஒன்றான நாலடியாரிலிருந்து கல்வியை குறித்த ஒரு 4 வரிகளில் அருமையான பொருளை கொண்ட ஒரு பாடலை பற்றி அறிய உள்ளோம். அப்பாடல்: இம்மை பயக்குமால் ஈயக் குறைவின்றால், தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடின்றால், எம்மையுலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இதன் பொருள், கல்வி இவ்வுலக இன்பத்தை தரும், இவ்வாழ்க்கையில் நன்மை தரும், பிறர்க்கு ஈவதால் பகிர்ந்து தருவதால் குறையாது, கற்றவரை ஒளிமயமாக்கும், அவர் அறிவை உயரச் செய்யும், அவர் புகழை எங்கும் பரவச் செய்யும். கற்றவருக்கு அழிவில்லை, நிலைத்த வாழ்க்கை. ஆதலால் எந்த உலகத்திலும் கல்வியைப் போல அறியாமை என்னும் இருளை நீக்கும் மருந்தை யாம் கண்டதில்லை என்பது பொருளாகும். எல்லோரும் கற்று கற்பித்து கற்றவர்களை சிறப்பித்து இன்புறுவோமாக. நன்றி.